அந்த லட்டிலே எந்த கொழுப்பும் இல்லை. ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய கடந்த கால ஆட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு போலியான பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு சொல்லுகிறது வந்து எதிர்க்கட்சிகள் சொல்லலாம், ஆளுங்கட்சி குற்றச்சாட்டு சொல்வது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். அது சந்திரபாபு நாயுடு பேசுவதே பாஜகவின் டோன்ல தானங்க அவர் பேசுறாரு. அங்கு முறைகேடு நடக்கிறது என்றால் தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த வைணவ பிராமணர்கள் மீதான குற்றச்சாட்டாகத்தான் அது பார்க்கப்படும். சந்திரபாபு நாயுடு கூடா நட்பு கேடாய் முடியும்ன்ற மாதிரி அவங்க பாஷையிலேயே ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆனால் எதிரியை வீழ்த்தணும்னா என்ன ஆயுதத்தை வேணாலும் நான் கையில் எடுப்பேன், நான் விட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்னெடுத்திருக்கிறார். குற்றச்சாட்டு சொல்வது அல்ல, அந்த குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிறது.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திரு rajakambeeran. வணக்கம் சார்.
வணக்கம்.
பல கோடி பக்தர்களை கொண்ட திருமலை தேவஸ்தானம், சாமியை பார்க்குறோமோ இல்லையோ லட்டு தான் ஃபேமஸ். லட்டு கையில் வாங்கினா சாமியை பார்த்த மாதிரி பக்தர்கள் பூரிப்படைஞ்சு வெளியே வருவாங்க. அப்படிப்பட்ட லட்டுல விலங்கிட கொழுப்பு கலந்ததா சமீபத்தில் சந்திரபாபு நாயுடு அறிக்கை வெளியிட்டார். இதை எப்படி பார்க்குறீங்க?
அந்த லட்டிலே எந்த கொழுப்பும் இல்லை. இது வந்து ஒரு அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்வதற்காக ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய கடந்த கால ஆட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும், அது பெரும்பான்மை மக்களினுடைய வெறுப்பை தூண்ட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு போலியான பொய்யான ஒரு குற்றச்சாட்டு இது. ஏனென்றால் அந்த தேவஸ்தானத்திற்கு அனுப்பப்படக்கூடிய பொருட்கள் எல்லாமே பரிசோதித்து தரமான பொருட்கள் தான் பெரும்பாலும் வந்து பார்த்து தான் அனுப்புவாங்க. அங்கு வந்து அதை தயாரிக்கக்கூடிய இடத்துல வைணவ பிராமணர்கள் தான் அதை வந்து தயாரிக்கிறாங்க. மற்ற சமூகங்களுக்கு கூட அங்கு முதன்மைப்படுத்தப்பட்ட இடம் இல்லை. மற்ற சமூகங்கள்லாம் தேவஸ்தானத்தில் இல்லைன்னு நினைக்கக்கூடாது, அவங்களுக்கெல்லாம் இருக்குது, இங்கே முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது. அது கூட்டி சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் கொடுப்பாங்களே தவிர லட்டு தயாரிக்கிற வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி என்றால் அங்கு முறைகேடு நடக்கிறது என்றால் தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த வைணவ பிராமணர்கள் மீதான குற்றச்சாட்டாகத்தான் அது பார்க்கப்படும். அப்போ அது உண்மையா இல்லையா என்று கேட்டால், பொருட்கள் வாங்குகிற போது அதில் வந்து தயாரிக்கக்கூடிய இதில் வந்து தரம் குறைந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அதன் மூலமாக முன்வைக்கிறார். அதனால் லட்டிலே கொழுப்பு இருக்கிறதா இல்லையா என்று கேட்பதில் வந்து அரசியல் கொழுப்பு இருக்கிறது என்று தான் புரிந்து கொள்ள முடிகிறதே தவிர அரசியல் உள்நோக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பு தானே தவிர இதில் உண்மையிலேயே கொழுப்பு இருக்கிறதா இல்லையான்னு கேட்டால், இப்போ நான் என்ன கேட்குறேன், பசுமாடு என்பது தாவரமாக விலங்கா?
விலங்கு.
விலங்கு.
அதனுடைய பாலிலே இருந்து உருவாக்கப்படுகிற பால் என்பது அடிப்படையில் அது ரத்தம், இரத்த நிறத்தில் அது இல்லை, வெண்மையான ரத்தம் தான் பால். அப்போ அந்த பாலை கறந்து அதிலிருந்து உருவாக்கப்படுகிற நெய் என்பது, நெய் அடிப்படையில் கொலஸ்ட்ரால் எல்லாருக்குமே தெரியும். சயின்ஸு படித்தவர்களுக்கு, டாக்டர்களுக்கு, சாதாரண மக்களுக்கு கூட தெரியும் நெய் வந்து கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால் உடம்புல அதிகமாக இருக்கிறவங்க நெய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ பசு என்பதும் விலங்கு தான், நெய் என்பதும் கொழுப்பு தான். விலங்கினுடைய கொழுப்பு கலந்துருக்கிறதுனா அப்போ நெய் கலந்துருக்கிறது. திருப்பதி லட்டுல நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். இதைத்தான் இவர்கள் அரசியல் சூழ்ச்சியாக பயன்படுத்துகிறார்களா?
இல்லை, இந்த கேள்வியை சந்திரபாபு முக்கியமாக அதுவும் தேசிய கூட்டணியான 100வது நாளில் அந்த மன்றத்தில் வைக்கிறாரு. அவர் வைக்கும்போது கிட்டத்தட்ட 5 முறை குஜராத்தில் பரிசோதித்ததாக சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் இது அரசியலாக எப்படி பார்க்குறீங்க? இது ஆன்மீகம், இது ஒரு மதத்தை சார்ந்து மட்டும்தானே பயணிக்க முடியும். இதை எப்படி அரசியல் உள்ள எடுத்துகிட்டு வரீங்க?
ஆமாங்க, இது என்ன வந்து வாட்டிகனில் இருக்கக்கூடிய போப்பாண்டவர் தலைமையில் இருக்க குழு வந்து லட்டு தயாரித்து மெக்கா மெதினால வந்து பேக்கிங் பண்ணி இது பாகிஸ்தான் வழியாக, பங்களாதேஷ் வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாலாம் வந்து திருப்பதிக்கு வந்து சேரலை. அந்த இருக்கக்கூடிய உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த தேவஸ்தானம் போர்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வழியாகத்தான் எல்லாமே செலக்ட் பண்ணி அவங்களுடைய கண்காணிப்பில் மேற்பார்வையில் தான் அது நடக்குது.
குற்றம் சாட்டுறது ஒரு மூன்றாவது மனிதனாக இருந்தால் கேள்விக்குறியாக இருக்கும் சார். இது முதலமைச்சர்.
முதலமைச்சர் தாங்க குற்றச்சாட்டு சொல்கிறாரு. அவர் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு. அதனால் அவர் என்ன செய்யறதுன்னா, ஒரு அரசின் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிற போது ஒரு மதவாத குற்றச்சாட்டை முன்வைப்பதன் மூலமாக இந்துக்களுக்கு அவர் வந்து இந்துக்கள் புனிதமாக வழிபடக்கூடிய என்று சொல்வதன் வழியாக இது அவர் புனிதமற்றவராகவும் அதை குற்றச்சாட்டு சொல்வதன் வழியாக இவர் புனிதராக தன்னை காட்டிக்கொள்வதற்கான ஒரு அரசியல் சூழ்ச்சி தானே தவிர, எப்பவுமே அரசியல்வாதி என்ன பண்ணுவான்னா, நீ ஏன் செம்பு திருடனான்னு கேட்டால் அவன் ஏன் அண்டா திருடான்னு தான் கேட்பான். நான் செம்பே திருடலைங்க அப்படி சொல்கிற வழக்கம் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட கிடையாது. குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஏன் ஏக்கர் கணக்கில் சொல்லணும், இன்னும் அதிகமாக சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, கிலோமீட்டர் கணக்கில் சொல்லிட்டு போக வேண்டியதுதானே என்கிற ஒரு கணக்கு தானே தவிர, ஒரு அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டு வெறுப்பு வரணும். அதனுடைய நோக்கம் என்னென்னா, சைவம் சாப்பிடுகிறவர்கள்லாம் வந்து புனிதர்கள், அசைவம் சாப்பிடுகிறவர்கள்லாம் அசூசையானவர்கள் என்கிற ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குகிற முயற்சி இருக்கிறார். அது வழிபாடு சார்ந்த இடங்களில் வந்து அது ரொம்ப புனிதமான இடம் என்று சொல்லுகிற நம்பிக்கையின் வழியாக அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்கிறவன் எப்படி நல்லவனா இருப்பான் என்று கேட்கிறது தான் அது. இப்போ நீங்கள்
அதாவது பக்தர் மத்தியில் ஒரு குழப்பம் விளைவிக்கணும், மக்கள் வந்து jagan mohan reddy யை வந்து ஒரு கேள்வி கேட்கணுன்ற ஒரு சூழலை தள்ளுறதா?
அதாவதுங்க, எப்போவுமே மனிதர்களுக்கு ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு பார்வை உண்டு. இப்போ கோவிலில் வந்து என்ன செய்வான்னா, சாமி கும்பிட போகும்போது என்ன சொல்லுவான், நான் வந்து கடவுள் தரிசனத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். கோயிலில் வந்து ஒரு திருட்டு நடந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்போ கடவுளை திருடிட்டு போயிட்டாங்கன்னு எவனும் சொல்ல மாட்டான். சிலை திருட்டு நடந்து விட்டதுன்னு தான் சொல்லுவான். அப்போ மட்டும் அதை சிலையும்பான். இப்போ சாதாரண ஆள் வந்து கோவிலில் இருக்கிறது கடவுள் கிடையாது சிலைன்னு சொன்னான்னு வச்சுங்க, இப்போ நாத்திகண்டா அவன் ஏட்டிக்கு பூட்டியாக பேசுகிறான்டான்னு சொல்லுவான். அப்போ இவருக்கு என்னன்னா தங்கள் சௌகரியத்திற்கு ஒன்றை வளைத்துக் கொள்கிற ஒரு வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல. அதனால பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால சந்திரபாபு நாயுடு கூடா நட்பு கேடாய் முடியும்ன்ற மாதிரி அவங்க பாஷையிலேயே ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு வந்து மதவாதம் சார்ந்தவர் அல்ல. அவர் வந்து ஆந்திராவில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மதச்சார்பின்மையை பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் எதிரியை வீழ்த்தணும்னா என்ன ஆயுதத்தை வேணாலும் நான் கையில் எடுப்பேன், நான் விட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்னெடுத்திருக்கிறார்.
குறிப்பாக நீங்கள் இதை வந்து பாஜகவோட அரசியலை சந்திரபாபு கையில் எடுக்கிறார் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி நம்ம பார்க்க போனால் ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியும் பாஜகவோட பயணிச்சவர் தான். நீங்கள் சொல்கிற அதே அந்த பாஜக மதம் சார்ந்த பிரச்சனை அவருக்கும் இருக்கு இல்லையா?
அதாவது பாஜகவின் சித்தாந்தம் இவர்களுக்கு இரண்டு பேருக்குமே சொந்தம் கிடையாது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் இருக்கக்கூடிய அவருக்கும் சொந்தம் கிடையாது, சந்திரபாபு நாயுடுக்கும் சொந்தம் கிடையாது.
இல்லை, நீங்கள் இது அரசியல் ரீதியாக பார்க்குறீங்க.
இன்றைக்கு என்ன அரசியல் நிலைப்பாடு அதுதான் முக்கியம். அதில் இன்றைக்கு என்ன அரசியல் நிலைப்பாடு, இன்றைக்கு பாஜக கூட்டணியில் யார் இருக்கா, அதுதான் நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் இருந்து இந்த ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதன் வழியாக எதிரியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறதான் அது.
இங்கே தான் ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது tirupathi devasthanam போர்டில் பல கட்சிகளை சார்ந்த ஒரு கமிட்டி தான் அங்கே இருக்குது. அதில் பாஜகவும் அங்கே வகிக்கிறாங்க, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் இருக்குது, சந்திரபாபு நாயுடு கட்சியை சேர்ந்தவர்களும் இருக்காங்க. அதாவது மொத்த பேரும் ஆந்திராவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் அங்கே ஒரு கமிட்டியாக செயல்படுது. இதில் குறிப்பிட்டு யாரை குற்றம் சொல்லுவாங்க?
அதைத்தான் அவர் வெளிப்படையாக சொல்லணுங்கிறோம். ஒரு குற்றச்சாட்டை போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகிறாரே தவிர அவருக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது சொல்லுங்கள்? ஆதாரமே இல்லை. அதனால தான் அவர் சொல்கிறாரு, கடவுளை வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான அரசியல் சித்து விளையாட்டை தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வந்து முன்வைக்கிறார் இல்லையா? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸின் தரப்புல இருந்து அவங்க அந்த குற்றச்சாட்டை ஏன் முன்வைக்கிறாங்கன்னா, இது கடவுளை வைத்துக்கொண்டு நடக்கிற விளையாட்டு. இந்த விளையாட்டை வந்து சந்திரபாபு நாயுடு வந்து கையில் எடுத்திருப்பது என்பது ஒரு மத சென்டிமெண்ட்டுக்குள்ளே புகுந்து எதிரி அடிக்கிறதுங்கிற ஒரு வேலை திட்டத்தை சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இது ஒரு சரியான அரசியலா என்று கேட்டால், இந்த ஆயுதத்தை இப்போ இன்னொரு காலகட்டத்தில் இவங்களும் எடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஆயுதத்தை நீங்கள் வந்து கையில் எடுத்துட்டீங்கன்னா எதிரி என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை நம்ம தீர்மானிப்பதை போல தான் இது. அதனால் நீங்கள் தொடங்கி வச்சிருக்கீங்க, அவங்க தொடருவாங்க இனிமேல்.
இந்த வழக்கை நீங்கள் அசாதாரணமாக இது அரசியல் தான் சொல்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே அதாவது ஓய்வு பெற்ற பட்டாச்சாரியர்கள் தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் பேர் சொல்ல விரும்பலைங்க. அவருக்கு என்ன குறிப்பிட்றாருன்னா, இந்த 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 விஷயத்தை நான் ஏற்கனவே முன்மொழிஞ்சிருக்கேன், இதில் லட்டு விஷயத்தில் கடவுள் விஷயத்தில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு குறிப்பிட்டிருக்கேன்.
அப்படி ஒரு முறைகேடு நடந்திருந்தால் அது முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். இன்றைக்கி அதிகாரத்தில் வந்து சந்திரபாபு நாயுடு தான் இருக்கிறாரு. அந்த விசாரணை உண்மையாக நடைபெற்று அப்படி தவறுகள் நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. குற்றச்சாட்டு சொல்வது அல்ல, அந்த குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருந்து இப்போ எச் ராஜா என்ன சொன்னார்? ராஜசேகர ரெட்டி வந்து சாமுவேல் ராஜசேகர ரெட்டி அவரு, அவங்க கிறிஸ்தவ பின்னணி கொண்டவங்க என்கிற ஒரு கருத்தையும் அவர் சொல்றாரு. அப்ப என்னன்னா, இதற்குள்ள ஒரு மத விளையாட்டை நடத்தி மத துவேஷத்தை உருவாக்கி நம்பகத்தன்மையை காலி செய்து, அப்ப நாளைக்கு என்ன ஆகும்னா, பக்தர்கள் போறாங்க நாளைக்கு திருப்பதிக்கு, இந்த லட்டு கலப்படமானதான், இதில் வேற கொழுப்புலாம் கலந்துருக்குறாங்களாம், அதனால நம்ம இதெல்லாம் வாங்க வேணாங்கிற முடிவுக்கு வந்தாங்கன்னா, இப்போ ஃபேமஸாக இருக்குல்ல திருப்பதி லட்டு, இது வந்து வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கிறது. அதனால் இவங்க நடத்துகிற அரசியல் விளையாட்டுக்குள்ள பக்தர்களும் சாமானியர்களும் பாதிக்கப்படுவாங்க என்பதை மனதில் வைத்து உண்மை நிலை என்ன என்று விசாரித்து அதற்கு வந்து உரிய நீதியை வழங்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. குற்றச்சாட்டு சொல்லுகிறது வந்து எதிர்க்கட்சிகள் சொல்லலாம், ஆளுங்கட்சி குற்றச்சாட்டு சொல்வது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். அதை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்குங்கிறதுனால நான் அதை சொல்கிறேன்.
இல்லை, எச் ராஜாவும் ஒரு இந்த குற்றச்சாட்டை ஒரு வேற மாதிரியும் முன்மொழிந்திருக்கார். அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியோட தந்தை ராஜசேகர் ரெட்டி வந்து ஏழுமலை வந்து ஏழுமலையானுக்கு சொந்தம் இல்லை, ஏழுமலையும் சொந்தம் கிடையாது, அங்கே கிறிஸ்துவ தேவாலயம் கட்ட முயற்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஏற்கனவே கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம். இது எப்படி இது ஜெகன்மோகன் ரெட்டியும் அந்த தந்தை வழியில் பயணம் மேற்கொள்றான்னு பார்க்கலாமா?
அதாவது அப்படியெல்லாம் வந்து, அதாவது ஒரு ஊரில் பல வகையான ஆலயங்கள் இருக்கும். ஏழுமலையான் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அதே ஊரில் வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள், வேறு வழிபாடு சார்ந்தவர்களும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு போகிறவங்க போகிற வழியில் பாபருக்கான ஒரு இடத்துல தர்காவுக்கு போயிட்டு போகிறாங்க அப்படிங்கிற வழக்கம் இருக்கிறது. அதனால் அது இருக்கக்கூடாது என்கிற கருத்து அல்ல. அது மக்களை பொறுத்தவரையில் வேளாங்கண்ணிக்கு போகிறவன் நாகூர் தர்காவுக்கு சேர்த்து போயிட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் சாமி கும்பிட போகிறவங்க நம்ம ஊரில் அதிகம். அப்போ உளவியலாகவே என்னென்னா, சாமியில் பேதம் பார்ப்பது, கடவுளில் பேதம் பார்ப்பது என்கிற கோட்பாடு பக்தர்கள் மனதில் கிடையாது. இது யார் மனதில் இருக்குன்னா, பக்தியை வைத்துக்கொண்டு யார் அரசியல் செய்கிறார்களோ, யார் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதன் வழியாக மக்களை யார் பிளவு அரசியலில் ஈடுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அந்த சூழ்ச்சிக்காரர்களுக்கு மட்டும்தான் இது சொந்தமே தவிர, பக்தர்கள் வந்து அவர்கள் கறந்த பாலை போல தூய்மையானவர்கள். அவர்கள் ஒருபோதும் வந்து இன்னொருவருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். அதனால தான் அடிக்கடி நாம் சொல்வது உண்டு, அரசமரம் பிள்ளையார் என்பது வேறு, RSS Pillaiyar என்பது வேறு. அரசமரம் பிள்ளையார் அமைதியான வழியில் இருப்பார். RSS Pillaiyar அதை வைத்துக்கொண்டு ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கான முன்முயற்சியை எடுப்பார்கள். மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஒரு கருத்தை சொன்னார். இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத ஞானப்பழம் உனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்தபோது கூட உலகத்தை சுற்றி வராமல் தாய் தகப்பனையே சுற்றி வந்த விநாயக பெருமானை உங்கள் அரசியல் ஆதாயத்துக்காக ஊர்வலமாக அழைத்து செல்வது என்பது இந்து ஆகம விதிகளுக்கே எதிரானதுன்னு சொன்னார் தவ திரு குன்றக்குடி அடிகளார். அப்போ ஆன்மீகத்திற்குள்ள எப்பொழுதெல்லாம் அரசியல் கலக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஓட்டு வேட்டையாடுவதற்கும் அதிகார வேட்டையாடுவதற்கும் சிறுபான்மை மக்கள் மீது வெறுப்பை பரப்புவது, இஸ்லாமியர்கள் மீது, கிறிஸ்தவர்கள் மீது, சீக்கியர்கள் மீது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே மத துவேஷங்களை தூண்டி விடுவதன் வழியாக பெரும்பான்மை வாக்கு வங்கியை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியை செய்கிறார்களே தவிர, கடவுள் நம்பிக்கையின் பெயரால் உண்மையிலேயே வழிபடக்கூடிய ஆன்மீகத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் அவர்கள் அன்பு சார்ந்தவர்கள், அறம் சார்ந்தவர்கள், நேர்மை சார்ந்தவர்கள், உண்மை சார்ந்தவர்கள், அவர்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். இது போன்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் இவர்கள் நடத்துகிற அரசியல் விளையாட்டுக்களை அன்றி உண்மையான குற்றச்சாட்டுக்களை அல்ல.
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த லட்டு அரசியல் திருப்பதி ஏழுமலையான வணங்கக்கூடிய பக்தர் மத்தியில் இது அரசியல் மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டீங்கன்னா, ஏன் இந்த பாஜக இதை கையில் எடுக்கல? மதத்தை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி, அவங்க ஏன் இவங்க கையில் எடுக்கல?
ஏங்க, பாஜக தன் கூட்டாளியின் வழியாக டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அவருடைய குரலே பாஜகவின் குரல் தானே கேட்குது. உங்களுக்கு இன்னும் அது புரியலையா? உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு பேசுவதே பாஜகவின் டோனில் தானேங்க அவர் பேசுகிறாரு. அப்போ தனியாக பாஜக ஒரு அரசியல் பண்ணலை அப்படிங்கிறது அல்ல. பாஜக என்ன செய்யுதுன்னா, நேரடியாக பேசுனா மக்கள் நம்ப மாட்டாங்கிறதுனால தங்களுக்கு ஆதரவானவர்களுடைய குரலின் வழியாக அவர் பேசுகிறாங்க. அப்போ எச் ராஜா பேசுனது பாஜக பேசுனது தானே. அப்போ அவர் என்ன, எச் ராஜா என்ன கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காரு? அப்படி கிடையாது. திட்டமிட்டு இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இது வந்து மக்களுடைய சமூக நல்லிணக்கத்திற்கு, மத நல்லிணக்கத்திற்கு, உண்மையான பக்திக்கு எதிரானது.
பார்ப்போம் சார், இந்த லட்டு விஷயம் எப்படி பயணிக்க போகுது, ஆந்திர அரசியலை இது திருப்பம் ஏற்படுத்துமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.